நான் விசுவாசியாக இருந்த கடந்த ஐம்பத்தி ஓர் ஆண்டுகளாக நான் அனைத்து பிரசங்கங்கள் வேத வார்த்தைக்கு ஒத்து இல்லை அனைத்து விசுவாசிகள் வேதத்தை அறியாதபடினாலே இப்படிப்பட்ட ஒரு உதாரணத்தை மட்டும் கொடுக்கிறேன்

we we are not Pharisees, we are not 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 Pharisees, under the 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 Old Testament Testament but after the day of Pentecost there is not a single commandment in the New Testament to pay the tithe காலத்திலே என்ன செய்ய வேண்டும் வேண்டும் என்று சொன்னார் நாம் பழைய நாளுக்கு பிறகு கொடுக்க போதிக்க கூடிய ஒரு சிறு கட்டளை கூட புதிய இல்லை

பணத்தை பணத்தோடு கூட தொடர்புடைய இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் Can you show me one place in the Bible where Jesus took a collection before he preached the sermon? ஏதாவது ஒரு இடத்திலே இயேசு பிரசங்கிப்பதற்கு முன்பதாக இது போன்ற கூட்டத்திலே அவர் காணிக்கை வசூலித்ததாக நீங்கள் சொல்ல முடியுமா? Or

then how is it today in every christian meeting there is a collection From, doesn't matter whether they are believers unbelievers anything there are people who go around with the receipt books to collect money for

Let me show you a verse in the third epistle of John Yo, one, and verse 7. In the third epistle of John, verse 7, it says, These servants of God went out for the sake of the name of Jesus, but receiving nothing, accepting nothing from the non Christians. ஏனெனில் அவர்கள் பிரஜாதிகார இடத்தில் ஒன்றும் வாங்காமல் அவருடைய நாமத்தின் निमित्तம் புறப்பட்டு போனார்கள் you know that is how the early apostles served god ஆதிகால அப்போஸ்தலர்கள் இப்படித்தான் தேவனுக்கு ஊழியம் செய்தார் என்று நீங்க they would not take one paisa from a non christian ஒரு கிறிஸ்து அல்லாத ஒரு மனிதத்துல இருந்து ஒரு பைசா கூட வாங்க மாட்டார்கள் and i tell you 90% of nominal christians are not born again நான் உங்களுக்கு சொல்லட்டுமா இன்றைக்கு இருக்கக்கூடிய 90% பெயர் கிறிஸ்தவர்கள் மறுபடியும் பிறக்காதவர்கள் not only here anywhere இங்கேயும் மட்டுமல்ல எங்கேயும் சரி You cannot take one paisa from them for, serve for God's work. You know, sometimes some of these nominal Christians have sent money by money order to our church. And when I happen to know that they are not born again, I say thank you very much, but we are sorry we cannot accept this from those who are not born again and we return it.

இன்னைக்கு கிறிஸ்தவர்களில் இருக்கக்கூடிய ஒரு சதவீதத்தினர் கூட அதை மதிப்பதிலே கனம் பண்ணுவதில்லை யூ ரீட் தி சர்மன் ஆன் தி மவுண்ட் மலை பிரசங்கத்தை வாசிக்கிறீர் வாசிங்க இட் இஸ் டு ரீப்ளேஸ் தி 10 கமாண்ட்மென்ட்ஸ் அந்த 10 கற்பனைகளுக்கு மாற்றாக அதை கொடுத்திருக்கிறார் இன் விச் வே எந்த விதத்திலே இஃப் தி 10 கமாண்ட்மென்ட்ஸ் டோல்ட் யூ டு வாக் ஹவ் சர்மன் ஆன் தி மவுண்ட் இஸ் டெல்லிங் யூ டு ஃப்ளை பத்து கற்பனைகள் உங்களை நடவுங்கள் என்று சொன்னால் இயேசு கொடுத்த மலை பிரசங்கமானதே நீங்கள் பறக்க வேண்டும் என்று சொல்கிறது மச் ஹையர் ஸ்டாண்டர்ட் தரம் உயர்ந்திருக்கிறது இப் த லா வெர்ஸ் டென் மீட்டர்ஸ் ஹாய் திஸ் இஸ் தௌசண்ட் மீட்டர்ஸ் ஹாய் நியாய பிரமாணம் ஆனது பத்து மீட்டர் உயரம் என்று சொன்னால் இது ஆயிரம் மீட்டர் உயரம் த லா செட் டோன்ட் கமிட் மர்டர் ஜீஸஸ் செட் டோன் க ரேங்க்ரி கொலை செய்யாததுங்கள் என்று பிரமாணம் சொல்லுகிறது இயேசுவோ கோபப்படாதருங்கள் என்று சொல்கிறார் ஜீஸஸ் செட் த லா செட் டோன்ட் கமிட் டால்ட்ரி ஐஸ் டோன் லாஸ்ட் ஆஃப்டர் ஓமேன் நியாய பிரமாணமானது விபச்சாரம் செய்யாததுங்கள் என்று சொல்லுகிறது மலை பிரசங்கத்துலேயோ இச்சையோடு பார்க்காதேருங்கள் என்று சொல்லுகிறது இந்த லா செட் வென் யூ ஹேண்ட் இஸ்

These are the the areas where there's tremendous amount of deception in Christianity <inaudible> today. And when when that happens, <inaudible> when people follow the Old Testament law, we spoke about tithing and Ten Commandments, <inaudible> and don't follow the New Testament, which இன்றைக்கு அதிகமான இது நடைபெறும் பொழுது பத்து கற்பனைகள் போன்றதானின்பற்று புதிய ஏற்பாட்டு தரத்தை பின்பற்றாவிட்டால்

கோபப்படாமல் இருப்பது ஸ்திரீகளை சீயோடு பார்க்காமல் இருப்பது லவிங் யுவர் எனிமீஸ் சத்துருக்களை நேசிப்பது அண்ட் வென் யூ பிரே டோன்ட் டெல் எனிபடி அபவுட் இட் ஜெபிக்கும் போது யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம் ஃபாஸ்ட் டோன்ட் டெல் எனிபடி அபவுட் இட் உபவாசிக்கும் போது யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம் தட் பை தி வே இஸ் ஒன் ஆஃப் தி மோஸ்ட் டிசிபேட் கமாண்ட்மென்ட்ஸ் பர்టిక్యులர்லி இன் பெண்டிகாஸ்டல் சர்ச்சஸ் நான் சொல்லட்டுமா அதிகமாக கீழ்ப்படியாத ஒரு கட்டளை இருக்கு என்று சொன்னால் இந்த உபவாசம் ஜபத்தை குறித்து தானே காரியத்திலே குறிப்பாக பெந்தகோசி சபைகள் கீழ்படுகிறததில்லை தேவாங் வே ஸ்டெல் யூ அபவுட் தர் ஃபாஸ்டிங் எப்பவுமே தாங்களோ நான் உபவாசிக்கிறேன் என்று சொல்லுவார்கள் டி நோ தஸ் ஒன்லி ஒன் கமெண்ட் ஜீசஸ் கேப் அபவுட் ஃபாஸ்டிங் உபவாசத்தை குறித்து ஆண்டவர் கொடுத்த ஒரே ஒரு கட்டளை தான் ஒன்று ரெண்டு வன் ஒரே ஒரு கட்டலை தான் நை நேரம் டோல் யூ ஹவ் ஆஃப் அன் யூ ஷுட் ஃபாஸ்ட் எவ்வளவு அடிக்கடி நீங்கள் உபாசிக்கணும் டோல் யூ ஹோ லாங் யூ ஷுட் ஃபாஸ்ட் எவ்வளோ ஒரு நாள் உபசிக்கணும்னு சொல்லுவேன் ஒன் டே த்ரீ டேஸ் 40 டேஸ் நம்பளுக்கு சார் ஒரு நாள் உபவாசிக்கணுமா மூன்று நாள் உபவாசிக்கணுமா

Absolutely no respect for the word of God. That is why Jesus said, This gate is very small. This way is very narrow. Many will talk about it, but few will find it. I have discovered that very few believers have found this way.

பட் ஆனால் இருபது நடத்துகிறோம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒரு அறிக்கையையும் சொல்லப்படுகிற அனைத்து கடிதங்கள் எல்லாம்

Baal's name today and today's Elijahs will say you either serve Christ or mammon ஒன்று இல்லாவிட்டால் உலக பொருளை செய்ய முடியும் டைம் few வெரி and pastors

செய்கிற ஊழியத்தினுடைய அறிக்கையை இங்கே பாருங்கள் எங்களுக்கு தயவு எங்களை தாங்குங்கள் where do you see that in the new testament புதிய ஏற்பாட்டில் எங்கே நீங்கள் பார்க்கிறீர்கள் nowhere எங்கேயுமே பார்ப்பதில்லை so how do people do it today அப்படியானால் எப்படி ஜனங்கள் செய்கிறார்கள் the traditions of men மனுஷருடைய பாரம்பரியம் which make people religious You know what it means to be a disciple of Jesus Christ? It means you learn from Jesus' example and say, Lord, I will do it exactly like you do. But you say, brother, that is a very difficult way. Yeah, that is a very narrow gate. It is a very a narrow way. You no, won't get many people that way. Jesus said that. Very yeah. few will find it

நிகளக்டிங் கமாண்ட்மென்ட் காட் யூ ஹோல் டுஷன் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷனுடைய பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறேன் இதான் முதலாவது படி you hold to the tradition of men and you neglect god's command மனுஷனுடைய பாரம்பரியத்தை கை விட்டு தேவனுடைய கட்டளையை தள்ளி விடுகிறீர்கள் then you go one step lower இன்னும் ஒரு படி கீழே செல்கிறீர்கள் verse 9 9வது வசனம் to keep your tradition you set aside the commandment of god மனுஷனுடைய பாரம்பரியத்தை உங்களுடைய பாரம்பரியத்தை கை கொள்ளும்படிக்கு தேவனுடைய கட்டளையை தள்ளி விடுகிறீர்கள் வியத்தமாக்குகிறீர்கள் and then a third step to the bottom of the pit இந்த குழியினுடைய அடி

பாரம்பரியத்தை கைக்கொண்டு this is what jesus fought against all எல்லா நேரங்களிலும் இதற்கு விரோதமாய் தான் போராடினார் why do you think they killed jesus ஏன் என்று தெரியுமா உங்களுக்கு you think they killed jesus because he said you must love your enemies உங்க என்று you think they killed him because he was washing disciples feet சீஷருடைய பாதங்களை கழுவினபடியால் இயேசுவை கொன்றார்களா no இல்லை they Killed him because he exposed their false tradition. And it's the same today. If you expose the false traditions of Christendom, you will be killed. Not with swords, but with their tongue.